தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, நாங்கள் தவக்காலத்தின் இறுதி கட்டத்திற்குள் வந்துவிட்டோம். நாளைய தினத்திலே நாங்கள் புனித வாரத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். குருத்தோலை ஞாயிறு தினத்தை நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். இறுதி கட்டத்திற்குள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்ல ஆயத்தமாகின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் தன்னுடைய இறை வேண்டலின் மூலமாக எங்களை அழைத்து நிற்கின்றார். ஆயர்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். பாருங்கள், ஆண்டவர் எங்களை காத்திடுவார். அன்புள்ள இயேசு, பாசமுள்ள இயேசு, நேசமுள்ள இயேசு, எங்களை வழிநடத்துகின்ற இயேசு, எங்களுக்கு வாழ்வை கொடுத்த இயேசு, வாழ்வை தந்த இயேசு எங்களுக்காக தன்னையே முழுமையாக கையளிக்கப் போகின்றார். தன்னையே முழுமையாக எங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப் போகின்றார். எங்களுடைய பாவங்களை நிமித்தம், எங்களுடைய வாழ்க்கையின் நிமித்தம் தூய வாழ்வோடு வாழ வேண்டும் என்ற உயரிய எண்ணத்திலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்காக தன்னையே கொடுக்க இருக்கின்ற ஒரு வாரத்துக்குள் நாங்கள் எங்களை அழைத்துச் செல்ல எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்வோம். இயேசு எனக்காகவும் உங்களுக்காகவும் தன்னையே பலியாக கொடுக்க, தன்னுடைய இரத்தத்தையும் தன்னுடைய உடலையும் எங்களுக்கு உணவாகவும் பானமாகவும் கொடுக்க இயேசு கிறிஸ்து திடம் கொள்ளுகின்றார். எங்களை பாவங்களிலிருந்து மீட்டெடுத்து தூய வாழ்வுக்குள் எங்களை அழைத்துச் செல்ல திட்டம் கொண்டுள்ளார். எங்களை அழைத்துச் செல்ல திட சந்தர்ப்பம் கொண்டுள்ளார். ஆண்டவரோடு எங்களை ஒன்றாக்க, ஆண்டவரோடு எங்களை அழைத்துச் செல்ல, ஆண்டவரிலே நிலை பெற்று வாழ இயேசு கிறிஸ்து எங்களை அழைத்து நிற்கின்றார். இந்த அழைப்பிற்கு செவி கொடுத்தவர்களாக எங்களுடைய பாவ நிலைகளை விட்டுவிட்டு தூய உள்ளத்தோடு தூய செம்மறியாகிய இயேசுவின் வழியிலே நாங்கள் செல்ல ஆயத்தமாகுவோம். புதியதொரு புனித வாரத்திற்குள் எங்களை ஆயத்தம் செய்வோம். இயேசுவோடு ஒன்றாகி உயிராகி உறவாகி நாங்கள் அவரோடு அவருடைய கல்வாரி பயணத்திலே நாங்கள் ஒவ்வொருவரோடு பயணிக்க எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்வோம். இந்த உயரிய எண்ணங்களோடு இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து அன்னை மரியுடைய வழியிலே நாங்கள் சென்று இறைவனை கண்டடைவோம்.